தமிழ்ச்சோலை பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம் தமிழ்ச்சோலையானது PGTRB தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு இணைய வழி பயிற்சி வகுப்பு நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோங்க. இந்த ஜூன் மாதம் தான் நம்ம புதிய பேட்ச் தொடங்கியிருக்கோம். அது மட்டும் அல்லாமல் தமிழ் கட்டாய தகுதி தேர்வு எழுதக்கூடிய அனைத்து பாட தேர்வாளர்களுக்கும் நம்ம புதிய வகுப்பு ஆரம்பிக்க இருக்கிறோங்க. இந்த புதிய வகுப்பானது பாடம், அதாவது அவங்க கொடுத்திருக்கக்கூடிய பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய தலைப்புகள் வாரியாக நம்ம பாடம் நடத்திடுவோம். அந்த தலைப்புகள் வாரியாக நம்ம தேர்வும் நடத்திடுவோங்க. ஸோ கிளாஸு, தேர்வு இது எல்லாமே சேர்ந்து தான் மிக குறைந்த கட்டணத்தில் நம்ம இந்த வகுப்பை தொடங்க இருக்கிறோம். இது குறித்து உங்களுக்கு மேலும் ஏதாவது தகவல் தெரியணும் அப்படின்னா நீங்கள் தமிழ்ச்சோலை எண்ணை தொடர்பு கொள்ளலாங்க. இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, தலைகள் குறித்து பார்க்க போகிறோம். தலைகள் இது கல்லூரி மாணவர்களுக்கும் உண்டு. அதே மாதிரி நம்ம PGTRB தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கும் இந்த பாடப்பகுதி நமக்கு இருக்குது யாப்பருங்கல காரிகையில். சரி, இந்த தலைகள் 7 வகைப்படும். இந்த ஏழையும் நம்ம எப்படி எளிமையாக நினைவில் வைத்து கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியினுடைய நோக்கம். இப்போ தலைகள் 7 வகைப்படும். சரிங்க, நேரொன்று ஆசிரிய தலை, நிறையொன்று ஆசிரிய தலை, இயற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை, கலித்தலை, ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றாத வஞ்சித்தலைன்னு 7 இருக்குது. சரி, இதை எப்படி நம்ம எளிமையாக குழப்பாமல் நினைவில் வச்சுக்கலான்னு பார்ப்போம். முதல்ல இந்த 7 தலைகளை நம்ம 3 பிரிவாக பிரிச்சுக்கலாம். அதாவது என்ன அப்படின்னா, இந்த நேரொன்று ஆசிரியத்தலை, நிறையொன்று ஆசிரியத்தலை, இயற்சீர் வெண்டலை, இந்த 3 மட்டும் ஒரு கேட்டகிரியில் வச்சுக்குவோம். அடுத்ததாக வெண்சீர் வெண்டலை, கலித்தலை, இந்த ரெண்டும் ஒரு கேட்டகிரிக்குள்ளே அடக்கலாம். அடுத்ததாக ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றாத வஞ்சித்தலை, இந்த இரண்டையும் ஒரு பிரிவுக்குள்ளே அடக்கலாம். மொத்தம் 3ஆக இதை நம்ம பிரிச்சுக்கலாம். இந்த 7 தலைகளை 3ஆக பிரிச்சுக்கலாம். எப்படின்னு பார்க்கலாம். முதல்ல நேரொன்று ஆசிரியத்தலை. சரி, இந்த நேரொன்று ஆசிரியத்தலை, நிறையொன்று ஆசிரியத்தலை, இயற்சீர் வெண்டலை, இந்த மூன்றையும் நம்ம எப்படி ஒரு பிரிவுக்குள்ளே அடக்கிறோம் அப்படின்னா, இது மூன்றுக்கும் என்ன ஒற்றுமை அப்படின்னா, இந்த மூன்றுமே 2 அசைகளை கொண்டு வரும். அதாவது தேமா, புளிமா, கருவிளம், கூவிளம், இந்த நான்குல ஒன்று தான் வரும். இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், நேர் நேர், சரிங்களா? இது அதாவது நின்ற சீரில் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இப்போ கற்கன்னு வச்சுக்கோங்களேன். இது நம்ம நேர் நேர்னு பிரிச்சிருக்கோமா? சரி, இப்படி நேர் நேர்னு இருக்கும். இது நிலைமொழியில் இருக்கக்கூடியது. இதை தொடர்ந்து வரும் மொழியில் என்ன வரணும் அப்படின்னா, நேர்னே ஆரம்பிக்கணும். எப்படிங்க? நேர்னே ஆரம்பிக்கணும். அதாவது 2 அசை இருக்கணும். 2 அசை வந்து இது ஒரு அசை, இது ஒரு அசைங்களா? 2 அசை, இந்த 2 அசை வந்திருக்கணும். முடிவில் என்னன்னு இருக்கணும்னா நேர்னே முடிஞ்சிருக்கணும். அடுத்தது தொடக்கம் நேர்னே ஆரம்பிச்சிருக்கணும். இப்படி இருந்தால் அது நேரொன்று ஆசிரியத்தலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பட் இதுக்கு இந்த உதாரணம் அல்ல. இப்போ பாருங்கள், யாதும் ஊரே, எல்லோருக்கும் தெரிஞ்சதானே இந்த பாடல், யாதும் ஊரேன்னு இருக்கு. இப்போ பாருங்கள், இதை நம்ம பிரித்தோம் அப்படின்னா நேர் நேர், சரிங்களா? நேரில் முடியுது, அடுத்தது நேர்னே தொடங்குது. இந்த மாதிரி ரெண்டே ரெண்டு அசை தான் வரணும். ரெண்டு அசை வந்து நேரில் முடிந்து நேர்லேயே தொடங்கினால் அது நேரொன்று ஆசிரிய தலை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக நிறையொன்று ஆசிரிய தலை எப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. இப்போ நிலைமொழியில் நேர் நிறைன்னு முடியுதுன்னு வச்சுக்கோங்க. நேர் நிறைன்னு முடியுது. வருமொழி முதல்ல நிறைனே ஆரம்பிக்கணும். இதுலேயும் ரெண்டு அசை தான் வரணும், நிறையில் முடியணும், அடுத்ததாக நிறையிலேயே தொடங்கணும். இப்படி இருந்தால் இதுக்கு பேர் நிறை ஒன்று ஆசிரிய தலை அப்படின்னு பேருங்க. அப்போ இது ரெண்டும் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். ரெண்டுலேயுமே ரெண்டு அசை தான் வரணும். இந்த முன்னாடி இருக்கிறது வந்து நிறையா கூட இருக்கலாங்க, அது பிரச்சனை இல்லை. இது வந்து நிறையா கூட இருக்கலாம். நம்ம முடியறது இங்கே நேர்னு இருக்கணும், நேரில் தொடங்கணும். அதே மாதிரி இங்கே முடியறது நிறைன்னு இருக்கணும், நிறையிலேயே தொடங்கணும். அப்போ நேரில் முடிஞ்சு நேர்லேயே தொடங்குனா அது நேரொன்று ஆசிரியர் தலைன்னு சொல்கிறோம். சரி, நேரில் முடியும் பொழுது என்ன வாய்ப்பாடு வரலாம்? ஒன்று தேமாவாக இருக்கலாம், அல்லது புளிமாவாக இருக்கலாம். அப்போ தேமா புளிமான்னு முடியும். தொடங்குறது நேர்லேயே ஆரம்பிக்கும். இதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா மாமுன் நேர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது நிறையொன்று ஆசிரியர் தலையில் நிறைன்னு முடியணுங்களா? அப்போ என்னவா இருக்கலாம்? ஒன்று புளிமாவாக இருக்கலாம், அல்லது மன்னிக்கணும், அதாவது ஒன்று கருவிலமாக இருக்கலாம், அல்லது கூவிலமாக இருக்கலாம். விலம்னு முடியணும், ஏன்னா இதுதான் நிறைக்குரியது. கருவிலம் கூவிலம்னு இருக்கலாம். அப்போ விலமுன் நிறை, அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா நிறை ஒன்று ஆசிரியர் தலை அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. இது எளிமையாக புரிஞ்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஒரே ஒரு நிமிடங்க, இது வராது. இது வந்து நம்ம மா முடியறது நேரொன்று ஆசிரியர் தலையில் தான் நம்ம மானு முடியும். நிறையொன்று ஆசிரியர் தலை எல்லாமே விளம்னு முடியும், கருவிலம் கூவிளம்னு முடியுங்க. அடுத்ததாக நம்ம இயற்சீர் வெண்டலை பார்க்கலாம். இப்போ நீங்கள் இந்த மேலே ரெண்டு பார்த்தீங்க இல்லையா, இந்த நேரொன்று ஆசிரியர் தலை நிறையொன்று ஆசிரியர் தலை பார்த்தோம் இல்லையா, இந்த ரெண்டும் அப்படியே ஆப்போசிட்டாக இருந்துச்சுன்னா அதுதான் இயற்சீர் வெண்டலைன்னு சொல்கிறோம். எப்படி? இப்போ பாருங்கள், நேர் நேர்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க நிலைமொழியில். வருமொழி முதல்ல இங்கே என்ன நம்ம பார்த்தோம், இதே நேரொன்று ஆசிரியர் தலையாக இருந்தால் நேரில் முடிஞ்சு நேரில் தொடங்கணும், சரிங்க. ஆனால் இயற்சீர் வெண்டலை அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். நேரில் முடிஞ்சதுன்னா நிறைன்னு தொடங்கும், சரிங்களா? சரி, அப்போ நிறைன்னு முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். நிறைன்னு முடிஞ்சால் நேரில் தொடங்கணும். பாருங்கள், அப்படியே எல்லாமே எதிராக இருக்கும், சரிங்களா? இங்கே நம்ம என்ன பார்த்தோம், மாமுன் நேர் அப்படின்னா நேரொன்று ஆசிரியத்தலை, விளமுன் நிறை அப்படின்னா நிறையொன்று ஆசிரியத்தலை. அது இப்படியே இங்கே உல்டாவாக இருக்கும். இங்கே எப்படி இருக்கும், மாமுன் நிறைன்னு வரும். அடுத்தது விளமுன் நேர்னு வருங்க. அப்போ இந்த முதல் நேரொன்று ஆசிரியத்தலையும் நிறையொன்று ஆசிரியத்தலையும் நல்லா தெரிஞ்சதுன்னா நம்ம இயற்சீர் வெண்டலை ரொம்ப எளிமை. இப்போ இந்த மூன்றுக்கும் உள்ள ஒற்றுமை என்ன அப்படின்னா மூன்றுமே 2 அசைகளில் தான் வரும். அதுதான் இந்த மூன்றுக்கும் உள்ள ஒற்றுமை. அதனால தான் நம்ம மூன்றுக்கு இந்த 7 தலையை நம்ம 3 பிரிவாக பிரிச்சுக்கலான்னு சொன்னது அதுதான். அப்போ இந்த முதல் 3 தலைகளுமே தேமா, புளிமா, கருவிலம், கூவிலம் இந்த 4ல் ஏதாவது ஒன்று கொண்டு தான் முடியும். இந்த மூன்றுலேயும் தேமாங்காயோ புளிமாங்காயோ கருவிலங்காய் கூவிலங்காய் வராது. அதே போல் தேமாங்கனி, புளிமாங்கனி, கருவிலங்கனி, கூவிலங்கனி வராது. சரிங்களா? இப்போ இந்த மூணையும் நம்ம பிரிச்சுக்கிட்டோமா? அடுத்ததா வெண்சீர் வெண்டலை. சரி, இனிமேல் பட்ட இந்த 4, 5, 6, 7 இந்த கடைசியாக இருக்கிற 4 தலைகளுமே 3 அசை வரும். சரிங்களா? இதுக்கு முன்னாடி பார்த்ததெல்லாம் நம்ம 2 அசை பார்த்தோம். இனிமேல் வர்றதெல்லாம் 3 அசை. சரி, அந்த நாளையும் நம்ம ஒரு 2ஆக பிரிக்கிறோம். இந்த வெண்சீர் வெண்டலையும் இந்த கலித்தலையும் ஒரு பிரிவுக்குள்ளே நம்ம அடக்கிறோம். இது எப்படிங்க ஒரு பிரிவுக்குள்ளே அடக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெண்சீர் வெண்டலை எடுத்துக்கோங்க. 3 அசை வரும்னு சொல்லியிருக்கோமா? இப்போ உதாரணத்துக்கு நேர் நேர் நேர்னு வச்சுக்கோங்க. நேரில் முடிஞ்சிருக்கு. சரி, தொடங்கும் பொழுதும் நேர் நேர் தொடங்கணும். சரிங்களா? இப்போ செல்வத்துள் செல்வம் அந்த குறட்பா எழுதி பார்த்தீங்கன்னா செல்வத்துள் இங்கே முடியும் பொழுது எப்படி இருக்கும்? நேரில் முடியும். அடுத்தது செல்வம் அப்படின்னு நேர்லேயே தொடங்கும். இந்த மாதிரி நேரில் முடிஞ்சு நேர்லேயே தொடங்கணும். ஆனால் இதுக்கு என்ன மேலே நம்ம இங்கேயும் நேரில் முடிஞ்சு நேரில் தான் தொடங்குச்சு. ஆனால் இதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்னா அங்கே 2 அசை வந்தது, இங்கே எத்தனை அசை இருக்குது பாருங்கள், 3 அசை இருக்குது. ஸோ 3 அசை வந்து நேரில் முடிஞ்சு நேர்னே தொடங்குனா அது வெண்சீர் வெண்டலை. சரிங்களா? இந்த வெண்சீர் வெண்டலை. அப்புறம் இன்னொரு விஷயம் நீங்கள் கவனிக்கணும். இந்த ஃபஸ்ட்டு செகண்டெல்லாம் இருக்குல்ல, இந்த 1 2ல் நிறைன்னு கூட இருக்கலாம். அதாவது நிறை நிறை நேர்னு இருக்கலாம், அல்லது நிறை நேர் நிறைன்னு இருக்கலாம், நேர்னு இருக்கலாம். ஏன்னா நிறைன்னு வராது, இப்படி இருக்கலாம். இந்த முதலும் இரண்டும் நீங்கள் நேராக இருக்கலாம், நிறையா இருக்கலாம். நம்ம பார்க்க வேண்டியது இந்த கடைசியில் என்ன முடியுதுங்கிறதா முக்கியம். இந்த கடைசியில் நேர்னு முடிஞ்சால் நேர்னே தொடங்கணும். சரிங்களா? நேரில் முடிஞ்சு நேர்லேயே தொடங்கணும். அதுதான் வந்து வெண்சீர் வெண்டலை அப்படிங்கிறோம். இப்போ இந்த வெண்சீர் வெண்டலை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கலித்தளை எளிமையானது. எப்படி? இது பாருங்க. இப்போ நேர் நேர் நேர்னே இருக்குது, மேலே சொன்ன மாதிரியே இருக்கு இல்லைங்களா? ஆனால் இது தொடங்கிறது நிறைன்னு தொடங்கணும், அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குது. ஸோ வெண்சீர் வெண்டலைக்கு அப்படியே ஆப்போசிட்டாக எது இருக்குன்னா கலித்தளை இருக்குது. அப்போ நேர் நேர் நேர், அதாவது அதே மாதிரி இந்த நேர் இருக்கு இல்லைங்களா, இது நிறையா கூட இருக்கலாம், இந்த நேரும் நிறையா கூட இருக்கலாம். அது இந்த 1 2 எப்படி வேணால் இருக்கலாம். நம்ம வந்து ஈற்று அசை மட்டும்தான் பார்க்கணும். இந்த சீரினுடைய ஈற்று அசை எப்படி இருக்குது, அந்த தொடக்கம் எப்படி இருக்குன்னு தான் நமக்கு முக்கியம். ஸோ இந்த ஈற்றில் எப்படி இருக்குது அப்படின்னா நேரில் முடிஞ்சிருக்கு, ஆனால் நிறைன்னு தொடங்குது.
இதே வெண்சீர் வெண்டலை நேர்னு முடிஞ்சு நேர்லேயே தொடங்கணும். நேர்னு முடிஞ்சால் இப்போ 3 அசை வந்து நேர்னு முடிஞ்சால் என்னங்க? தேமாங்காய், புளிமாங்காய், கருவிளங்காய், கூவிலங்காயாக இருக்கலாம். ஸோ காய் முன் நேர் இது வரணும். இது அப்படியே ஆப்போசிட்டாக காய் முன் நிறை அப்படின்னு வரணுங்க. அப்போ இது ரெண்டும் முடிஞ்சுதுங்களா? கடைசியாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றாத வஞ்சித்தலை. இது ரெண்டும் என்ன அப்படின்னா ரெண்டுமே கனின்னு முடியுங்க. இப்போ கனின்னு முடியறது இந்த 7 தலைகளில் கனின்னு முடியறது இறுதி 2 தலைகள் மட்டும்தான் நமக்கு கனின்னு முடியும். அது ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றாத வஞ்சித்தலை. இப்போ பாருங்க, நேர் நேர் நிறை. ஏன்னா நிறைன்னு முடிஞ்சாதானே கனின்னு வரும். தேமாங்கனி, புளிமாங்கனி, கருவிளங்கனி, கூவிளங்கனின்னு வரும். ஸோ நிறைன்னு முடிஞ்சு நிறைனே தொடங்கணும். அதாவது கனி முன் நிறை அப்படின்னு வரணுங்க. இதுதான் ஒன்றிய வஞ்சித்தலை. ஒன்றாத வஞ்சித்தலைனா அப்படியே இதற்கு ஆப்போசிட் தான் ஒன்றாத வஞ்சித்தலை. நேர் நேர் நிறைன்னு இருக்கும், ஆனால் நிறைன்னு தொடங்காது, நேர்னு தொடங்கும். அப்போ இந்த ஒன்றிய வஞ்சித்தலை தெரிஞ்சதுன்னா ஒன்றாத வஞ்சித்தலை எளிமை. இதுக்கு இது ஆப்போசிட். அதே மாதிரி வெண்சீர் வெண்டலை தெரிஞ்சதுன்னா கலித்தலை நமக்கு என்ன இருக்குன்னா எளிமையாக நமக்கு தெரியும். வெண்சீர் வெண்டலை தெரியுது அப்படின்னா கலித்தலை நமக்கு தெரிஞ்சிருங்க. அதே மாதிரி இந்த 3 ஒரு கேட்டகரிக்குள்ளே அடங்கிரும். அப்போ மொத்தம் 7 தலைகளில் இந்த நேரொன்று ஆசிரியத்தலை, நிறையொன்று ஆசிரியத்தலை, இயற்சீர் வெண்டலை இந்த மூன்றும் 2 அசைகள் தான் வருங்க. ஒன்று தேமா, புளிமா, கருவிளம், கூவிளம். தேமான்னு முடியலாம், புளிமான்னு முடியலாம், அல்லது கருவிளம்னு முடியலாம், அல்லது கூவிளம்னு முடியலாம். இந்த மூன்று. அடுத்தது நான்காவது தலையும் ஐந்தாவது தலையும், அதாவது வெண்சீர் வெண்டலை, கலித்தலை, இந்த ரெண்டும் காயின்னு தான் முடியும். 3 அசை வரணும். சரிங்களா? 3 அசை வரணும், காயின்னு முடியும். அப்போ காய் எப்படின்னா தேமாங்காய், புளிமாங்காய், கருவிலங்காய், கூவிலங்காய்னு வரலாம். அடுத்து கடைசியில் இருக்கிற ஆறாவது தலையும் ஏழாவது தலையும் கனின்னு முடியும். இதுக்கும் 3 அசை தான், ஆனால் இது கனின்னு முடியும். ஸோ இது பாருங்கள். அப்போ முதல் மூன்றும் 2 அசை தான், மானு முடியலாம் அல்லது விலம்னு முடியலாம். அடுத்து ரெண்டும் காயின்னு தான் முடியணும், அடுத்து ரெண்டும் கனின்னு தான் முடியணும். ஸோ இதுதான் நம்ம தலைகள் குறித்த ஒரு விரிவான விளக்கம். கண்டிப்பாக இது எல்லோருக்கும் மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து நீங்கள் நம்ம தமிழ்ச்சோலையை பார்த்துட்டு வாங்க. அடுத்தடுத்த காணொளிகளில் இந்த மாதிரி நம்ம புணர்ச்சி இலக்கணம், தலைகள், சீர், அடி, தொடை இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலைக்கு பேராதரவு கொடுத்து கொண்டு வரக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.